வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் எப்பொழுதும் போல இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோ நம்ம தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த வீடியோ மறுபடி சொல்லணும்னு சொன்னால் சில ராசிக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பண்ணக்கூடிய வீடியோ அந்த வரிசையில் இன்னைக்கு வரக்கூடியது ரிஷபராசி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு உயர்வு பெறும் ராசி ரிஷபம் என்பது சிவபெருமானுடைய வாகனம் இந்த ரிஷபத்திற்கு சில யூனிக் குவாலிட்டிஸ் உண்டு பாரம் தாங்குவது பலு தூக்குவது அதை போன்றே ரிஷபராசி அன்பர்களும் அடுத்தவர்களுடைய பாரத்தை தன் தலையில் போட்டு தூக்கக்கூடியவர்கள் காலபுருஷனின் இரண்டாம் வீடு ரிஷபம்னு சொல்கிறோம் அதாவது மேஷத்துக்கு அடுத்தபடியான ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறுவார் சந்திர பகவான் உச்சம் பெறுவார் வதனம் அப்படின்றத நம்ம எதுக்கு ஒப்பிடுவோம்னு சொன்னா முக அழகிற்கும் வசீகரத்திற்கும் ஒப்பிடுவோம் பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அடுத்தவர்களை கவரக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார்கள் எப்படின்னு சொன்னீங்கன்னா முகம் வந்து இவங்களுக்கு படின்னு இருக்கும் ஒரு நிலா பார்த்தா எப்படி ஒளிச்சம் அதாவது இருட்டில் கூட ஒளிவிட்டு மின்னக்கூடியது மாதிரி அவங்களுடைய முகமும் அவ்வளவு அழகா இருக்கும் அதுதான் சந்திரன் உச்சம் பெறுவதனால் பொதுவாக சில ரிஷபராசி அன்பர்களுக்கு விதிவிலக்காக கூட இருக்கலாம் ஆனால் பொதுவில் ரிஷபராசின்னு சொன்னாலே முக அழகு வசீகரம் என்பது கூடவே பிறக்கும் ஆக அதே மாதிரி சுக்கரனும் ஆட்சி சந்திரனும் உச்சம்னா காதல் வராமல் இருக்குமா இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை கண்ணாப்பினான்னு காதலிக்கிறது இவங்களோட காதல் ஸ்தானம் என்ன புதனுடைய கண்ணிராசிசிக்கு என்னன்னா காதல் பண்ணா கூட பொறுப்பாக காதலிக்கிறது அதாவது பார்த்து ஸ்கேன் பண்ணி சிடி ஸ்கேன் பண்ணி எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி இந்த பையன் நமக்கு ஒத்து வருவானா இவன் அழகாத்தான் இருக்கா ஆனா வேலை செஞ்சு நம்மளை காப்பாற்றுவானா இல்லை நம்மளை கலட்டி விட்டுட்டு ஓடிடுவானாங்கிறத படிப்படியாக கல்வேட் பண்ணுவாங்க இதே உங்களுடைய சுய ஜாதகத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு புதன் பகவான் கொஞ்சம் வலுப்பெற்று இருக்கும்போது ரொம்ப நிதானத்தோடு தான் செயல்படுவாங்க ஒவ்வொரு முடிவையும் மிக நிதானத்தோடு எடுப்பார்கள் அவனை அப்பா அம்மா கூட மாப்பிள்ளை வரக்கூடிய மாப்பிளை இப்படி தான் இருப்பானான்னு கூட பார்க்க மாட்டான் ஆனால் பொண்ணு ஐம்பது மடங்கு வந்து நம்ம வந்து கேர் பண்ணி வந்து அதை பார்க்கும் என்னன்னா இவன் இந்த மாதிரி பேசலாம் இவன் எப்படி நடந்துக்குவான் நம்ம அப்படி பேசி பார்க்கலாமா நூலை விட்டு பார்ப்போமா இப்படி எல்லாம் வந்து திங்க் பண்ணி தான் அவங்க பார்ட்னரை செலக்ட் பண்ணுவாங்க சரி இப்படிலாம் புத்திசாலித்தனமாக யோசித்து பார்ட்னரை செலக்ட் பண்ணோடனே வாழ்க்கை மட்டும் ரொம்ப நல்லா லைஃப் பார்ட்னர் அமைஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது இவ்வளோ சிரமப்பட்டியும் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணியும் கூட மூர்க்கத்தனமான கோபம் கோபமுள்ள ஒரு பார்ட்னர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இவங்களுடைய பார்ட்னர்ஸ் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வேணால் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அதாவது எதுக்கும் துணிந்தவர்களாக இருப்பார்கள் பொதுவுல அதே மாதிரி மனதளவில் கொஞ்சம் ரொம்ப உடையவர்களாக இருப்பாங்க மன அழுத்தம்னா தன்னை பத்தி வெளியில அதிகமா சொல்லிக்கொள்ளாத தன்மையுடையவர்களாக இருப்பார்கள் இந்த மாதிரியான அமைப்பு அவங்க என்ன செய்றாங்கன்னா அவங்கள்ட்ட நிறைய ரகசியம் இருக்கும் ரிஷபராசியுடைய பார்ட்னர்ஸ் வாழ்க்கை கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய ரகசியங்கள் புதஞ்சு கிடக்கும் இது இயற்கையில பெரும்பாலான ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருந்தும் விதி விளக்குகள் விதியாகாது அப்படிங்கிற ரூல்ல ஆக ரிஷபராசியில் எடுத்திங்கன்னா கிருத்திகை ரோகிணி மிருகசீரிட நட்சத்திரங்கள் வருகிறது கிருத்திகை என்பது சூரியன் ரோகிணி என்பது சந்திரன் மிருகசீரிடம் என்பது செவ்வாய் இந்த நட்சத்திரங்கள் வருது சுக்கரனுடைய வீட்டில் சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரங்கள் இப்போ பத்தொம்போது ஆண்டுகளுக்கு பிறகுன்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா சராசரியாக கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் முடிஞ்சு ராகு திசைக்குள்ளே வரும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதுக்கு மேலே பத்தொம்போது வயசுக்கு மேலே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்குள்ளே ராகு திசை என்பது ஆரம்பிக்கும் போது போடு போடுன்னு போடும் கரெக்டான நேரம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா கவனித்து கொள்ளுங்கள் ரிஷபராசி என்பர்களே என் அன்பினும் மேலான ரிஷபராசி என்பர்களே இந்த ராகு திசையானது நீங்கள் இருபத்தி மூணு வயசுக்குள்ளே அடியெடுத்து வைக்கும்போது திசை உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த ராகு மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த அஞ்சு இடத்துல அவர் உக்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க அந்த ராகுவானவர் உங்களுக்கு திசையை நடத்த போகிறாரு அந்த ராகு மேலே குரு பார்வையும் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க குரு கூட இருக்கக்கூடாது நல்லா கவனிச்சுக்குங்க குரு கூட இருக்கக்கூடாதுங்க குருவுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு மேலே விழுது தவிர உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் எங்கே இருக்கோ லா அப்படின்னு போட்டிருக்கில்லையே அந்த லக்னம் எங்கே இருக்கோ அங்கிருந்து அந்த ராகு ஒன்று உங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்து ராகு வந்து மேஷத்தில் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்து ராகு ஒரு எங்கே வேணா லக்னமாக இருக்கலாம் அந்த லக்னத்துலேருந்து ராகு மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல இருந்து அந்த இடமானது மேஷ ரிஷப கடக கன்னி மகரமா இருந்து அந்த இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாரு அஞ்சு ஏழு ஒன்பது அந்த இருபத்தி மூணு வயசுல வரக்கூடிய ராகுதை அந்த ராகு வாங்கின பாதம் ஓரளவுக்கு நல்ல பாதமாக இந்த ராகுதை வெறும் குரு பார்வை இருந்துட்டாலே போரும் அடி தூள் கலப்போம் அந்த ராகுதை இருபத்தி மூணு வயசுல ஆரம்பிக்கிற அந்த ராகுதசையானது அந்த மனிதரை வந்து எண்ணியே பார்க்க முடியாத அளவு ஒரு எடுத்துக்காட்டுக்கு லோக்கல் பஞ்சாயத்து சேர்மனாக இருக்கக்கூடிய ஒத்தரை அந்த ராகு பகவான் தசை மத்திய மந்திரியாக ஆக்கியிருக்கு இதுதான் உண்மை எந்த அளவுக்கு உயர்த்தும்னு சொன்னால் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட ஒத்தரை மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு ஓனராக மாற்றிருக்கு அந்த ராகு பகவானுக்கு மட்டும் ஒம்பது கிரகங்களில் அசாத்தியமான பவர் உண்டு சனி பகவானுடைய ஹைப்ரிட் கிரகம் அவர் நினைத்தாருன்னு சொன்னால் மடுவில் இருக்கக்கூடிய மனுஷனை ஆக்கிடுவார் மன்னனாக இருக்கக்கூடிய ஒரு ரோடுக்கும் கொண்டு வந்துடுவார் இந்த ராகு பகவானுக்கு எக்ஸ்ட்ரானரி பவர் உண்டு அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சோ தோராயமாக ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னா ராகுதசை தான் நடக்கணும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ராகுதசை ஸ்டார்ட் ஆகிடும் அந்த மாதிரி ராகுதசையில் ராகு பகவான் மேஷ ரிஷப கடக கண்ணி மகரத்தில் இருந்தால் அந்த ராகு லக்னத்திலிருந்து மூணு ஆறு பதினொன்னாம் பாவத்தில் இருந்து குரு பார்வையோடு பெற்றிருந்தால் நாக்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுகள் உயர்வுனா என்ன வெளி சமுதாயத்திற்கும் தோற்றத்திற்கும் உயர்வு என்பது நம்ம போ வச்சிருக்கக்கூடிய பணம் நம்ம வச்சிருக்கக்கூடிய பைசா நம்ம வச்சிருக்கக்கூடிய பங்களா நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸு நம்ம கட்டக்கூடிய வாட்சு ஆனால் உண்மையிலே எது உயர்வு உண்மையான உயர்வை ராகு கொடுக்க மாட்டார் உண்மையிலே எது உயர்வுன்னா மனிதனுடைய பண்புகளில் உயர்வு குணாதிசயங்களில் உயர்வு நம்ம மற்றவங்கள்ட்ட நடந்துக்கிற விதத்துல உயர்வு நம்மளுடைய எண்ணங்களில் உயர்வு இந்த மாதிரியான உயர்வுகளை ராகு கொடுக்க மாட்டோம் ராகு ஒரு முழு பாவகிரகம் ஆனால் லௌகீக வாழ்க்கை மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல ராகு பகவான் உங்களுக்கு அசாத்தியமான பணத்தை கொடுப்பார் பெரும்பாலான சமயங்களில் ராகு பகவான் குரு பார்வை இல்லாமல் இந்த யோகம் கிடைக்கப்பெற்றால் பெற்றால் இல்லீகலான வழிகளில் இந்த பணம் வந்து சேரும் அதே குரு பார்வையுடன் லக்னத்தோடைய மூன்று ஆறு பதினொன்று பன்னெண்டாம் பாவங்களிலும் ராகு இருந்து அந்த இடமானது மேஷ ரிஷப கடக கன்னி மகரமாக இருந்தால் அந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய யோகமானது விண்ணை பிளந்து கொண்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல யோகமாக இருக்கும் நல்ல வழியில் பணம் வரும் இவ்வளவுதான் வித்தியாசம் ராகு பகவான் சாதாரண மக்களை மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்து போகக்கூடிய ஒரே கிரகம் ஒம்பது கிரகத்தில் ஆக ராகு பகவானை வழிபட்டு திருநாகேஸ்வரம் சென்று ரிஷபராசி என்பர்களே உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்காலம் என்னவென்று உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்னு சொன்னால் கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையின் பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான ரிஷபராசி என்பர்களே உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்